அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எப்படி எகிப்து வெற்றி கொள்ளப்பட்டது என்ற செய்திகளையும் அதன் பின் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் வகுத்த வியூகங்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர்கள் பஸ்ராவில் ஏற்படுத்திய குழப்பங்கள் பற்றிய செய்திகளையும் ஈராக்கின் மீது முற்றுகையிட்ட சம்பவங்களையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக பஸ்ராவில் வாழும் மக்களுடைய நிலைகளை தெரிந்து கொள்வோம். கூஃபாவுக்கு அடுத்ததாக கார்ஜியாக்கள் அதிகம் வாழும் பகுதிதான் இந்த பஸ்ரா. இங்கு நடந்த ஒட்டக போருக்கு முன்னால் பஸ்ராவில் வாழக்கூடிய பலர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஆதரவாளர்களாக இருந்தார்கள். அதில் ஒரு பிரிவினர் ஒட்டக போருக்கு பிறகு கட்டாயத்தின் பேரில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்திருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரரான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அதாவது இப்னு அப்பாஸ் அவர்கள் பஸ்ராவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார்கள். பஸ்ராவில் பனு தமீம் மற்றும் பனு அஸ்தின் ஆகிய இரு கோத்தரத்தார்கள் பெரும்பான்மையாக இருந்தார்கள். இந்த நிலையில்தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஸ்ராவில் முதல் நடவடிக்கையாக குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். நகர்வான் போருக்கு பிறகு கார்ஜியாக்களின் பிரதான எதிரியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிவிட்டதால் இதை சாதகமாக பயன்படுத்தி பஸ்ராவில் வாழும் கார்ஜியாக்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக கலவரத்தில் ஈடுபட தூண்ட வேண்டும் என்பது முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் திட்டமாக இருந்தது. அதுபோல் பஸ்ராவில் கட்டாயத்தின் பேரில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பைய செய்தவர்களை கண்டறிந்து அவர்களை அந்த பையத்தை முறித்து கொள்ளுமாறு செய்ய வேண்டும் என்றும் முடிவெடுக்கிறார்கள். இந்த நிலையில் எகிப்து கை நழுவி போனது. மாலிக் பின் அஸ்தர் மரணம், முகமது இப்னு அபூபக்கர் அவர்களின் படுகொலை ஆகிய நிகழ்வுகளால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டு அந்த அதிர்ச்சிகளிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிர்ச்சியிலிருந்து அலி ரலியல்லாஹு அவர்களை தேற்றி ஆறுதல் வழங்குவதற்காக பஸ்ராவின் ஆளுநரான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு பதிலாக ஆட்சி பொறுப்பில் ஜியாத் இப்னு அபிஹி என்பவரை நியமித்துவிட்டு கூஃபாவுக்கு வருகிறாங்க. இப்போ இந்த ஜியாத் இப்னு அபிஹி என்பவர் பற்றிய செய்திகளை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஜியாத் என்பவர் சாமியா என்ற அடிமை பெண்ணின் மகனாவார். ஜியாத்தின் தாயாராகிய இந்த சாமியா முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தந்தையான அபு சுபையார் ரலியல்லாஹு அவர்களிடம் அடிமையாக இருந்தவர் என்பதையும், ஜியாத் தன் தந்தைக்கு பிறந்தவர் என்பதையும் பின் நாட்களில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இந்த நிலையில் ஜியாத் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் பற்று கொண்டவர்களாகவும் அவர்களது ஆதரவாளராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூஃபாவுக்கு சென்று விட்டார்கள் என்ற தகவல் அறிந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2000 குதிரை வீரர்கள் அடங்கிய படை ஒன்றை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரரான அப்துல்லா இப்னு அமர் அல் ஹலரமி என்பவரது தலைமையில் பஸ்ராவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், இது போராக இல்லாமல் சாதாரண முறையில் ஊருக்குள்ளே நுழைந்து மக்களிடம் போர் பயத்தை ஏற்படுத்தி மெதுவாக குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்பதாக இருந்தது. இப்போ இந்த படை பஸ்ராவிற்குள் வந்ததும் இவர்கள் மீது பற்று கொண்ட பனு தமீம் கோத்திரத்தார்கள் இவர்களை விருந்தாளிகளாக கௌரவிக்கிறார்கள். இப்போ அந்த படை தளபதியான அப்துல்லா இப்னு அமர் அவர்கள் அந்த மக்களிடம் இவ்வாறு பிரச்சாரம் செய்கிறார். தூமத்துல் ஜந்தலில் நடுவர்கள் வழங்கிய தீர்ப்பின்படி இப்பொழுது ஆட்சியாளராக முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனால நீங்கள் அனைவரும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கே பையத் செய்ய வேண்டும் என்று அந்த பனு தமீம் கோத்திரத்தார்களிடம் பிரச்சாரம் செய்தவுடனே அந்த கோத்திரத்தார்கள் அனைவரும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை ஆட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டு பையத் செய்து விடுகிறார்கள். இப்போ ஆளுநர் பொறுப்பில் இருந்த ஜியாத் இப்னு அபி அவர்களுக்கு இந்த செய்தி தெரிந்தவுடனே மற்ற கோத்திரத்தார்கள் அவர்கள் மனமாற்றம் செய்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சார்பாக பையத்து வாங்குவதற்குள் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்று நினைத்து நடந்து கொண்டிருக்கும் நிலைமைகளை விளக்கி அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அவர்கள் ஜாரியா பின் கதமா என்பவரது தலைமையில ஒரு படையை பஸ்ராவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஜாரியா பின் கதமா பனு தமீம் கோத்திரத்தை சார்ந்தவர். அதனால இவர் பஸ்ரா வந்தவுடன் தன் கோத்திரத்தார்களை பலவாறு பேசி அவர்களின் பெரும்பாலானவர்களை தன் பக்கம் ஈர்த்துக் கொள்கிறார்கள். அதன் பின் ஜாரியா பின் கதமா தன் பக்கம் சாய்ந்த அந்த ஆதரவாளர்களை கொண்டு முஆவியாவின் படை தளபதியான அப்துல்லா இப்னு அமர் அவர்களின் வீட்டை முற்றுகையிட்டு வீட்டை தீ வைத்து கொளுத்தி விடுகிறார்கள். இப்ப அந்த படைத்தளபதியும் அவருடைய ஆட்களும் நெருப்பில் விழுந்து இறந்து போகிறார்கள். இவ்வாறாக அப்துல்லா இப்னு அமர் அவர்களின் மரணத்தால் பஸ்ரா மீண்டும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து விடுகிறது. இந்நிலையில் கூஃபா சென்றிருந்த பஸ்ராவின் ஆளுநர் இப்னு அப்பாஸ் அவர்கள் பஸ்ரா திரும்பிவிட்டார்கள். சற்று முன் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்திருந்த அந்த மக்கள் சட்டையை கலற்றி மாற்றுவது போல் மீண்டும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பையத் செய்து கொண்டார்கள். இருந்தாலும் நிலைமை முற்றிலும் மாறி பழைய நிலைக்கு திரும்பவில்லை. முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் தாக்குதல் எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்படலாம் என்ற எண்ணம் ஆளுநர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதனால் அவர்கள் அரச கருவூலத்தை பாதுகாக்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த நிலையில பஸ்ராவின் கருவூல காப்பாளராக இருந்த அபுல் அஸ்வத் என்பவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் கருவூலத்தின் செல்வங்கள் வீண் செலவு செய்யப்படுவதாக எழுதியிருந்தார். இதற்கு விளக்கம் கேட்டு அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆளுநர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறாங்க. அதற்கு இப்னு அப்பாஸ் அவர்கள், அரசின் செல்வத்தை எவ்வாறு செலவிட வேண்டும் என்ற சட்டத்தை பற்றி நான் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கிறேன், நீங்கள் தவறான தகவல்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று பதில் அனுப்புகிறார்கள். ஆனால் இந்த பதிலால் திருப்தி அடையாத அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவு செலவு கணக்குகளை தனக்கு அனுப்பி வைக்குமாறு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு உத்தரவிடுகிறார்கள். ஆனால் அந்த உத்தரவை இப்னு அப்பாஸ் அவர்கள் செயல்படுத்தாமல் பைத்துல் மாலில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு மக்காவிற்கு வந்து விடுகிறார்கள். கடைசி கட்டத்தில் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் வசம் ஒவ்வொரு பிரதேசமாக வீழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில அரசின் கருவூலத்தை பாதுகாக்கும் பொருட்டு இப்னு அப்பாஸ் அவர்கள் அதனை மக்காவுக்கு எடுத்துச் சென்றார் என்று பொதுவாக வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு உதாரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட யமன் தேசத்து ஆளுநரை அலி ரலியல்லாஹு அவர்கள் பதவி நீக்கம் செய்த போது அந்த ஆளுநர் கருவூல பணத்தை எடுத்துக்கொண்டு மக்கா சென்று விட்டார். அதனை போலவே இப்னு அப்பாஸ் அவர்களும் செயல்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துச் சென்ற பணத்தை திரும்ப ஒப்படைக்குமாறு அலி ரலியல்லாஹு அவர்கள் வற்புறுத்தியதாகவும், அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் உங்களது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்ததை விட இது ஒன்றும் பெரிய குற்றமல்ல என்று பதிலளித்ததாகவும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து வந்த இத்தகைய பதிலை எதிர்பார்க்காத அலி ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் மனமுடைந்து போனதாகவும் கூறப்படுகிறது.
நாம் கூறிய இந்த சம்பவம் தொடர்பாக பல கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றொரு அறிவிப்பில் அலி ரலியல்லாஹு அவர்களின் மரணம் வரையிலும் இப்னு அப்பாஸ் அவர்கள் ஆளுநராக நீடித்திருக்கிறார்கள் என்றும், வேறு ஒரு அறிவிப்பில் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தனது ஆட்சி பொறுப்பை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விட்டுக் கொடுக்கும் வரையிலும் இப்னு அப்பாஸ் அவர்கள் ஆளுநராக இருந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. பஸ்ராவில் தனது திட்டம் நிறைவேறாத நிலையில ஈராக்கின் மீது சிறியதொரு முற்றுகையை தொடுத்து ஈராக்கின் அமைதியை சீர்குலைக்க வேண்டும் என்பதே முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் அடுத்த கட்ட வியூகமாக இருந்தது. ஈராக் என்ற பிரதேசத்தில் இஸ்லாமிய தலைமையிடமான கூஃபா என்ற நகரம் அதன் உட்பகுதியின் மத்தியில் இருக்கிறது. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் ஈராக்கின் எல்லை பகுதிகளை பல பிரிவுகளாக பிரித்து அதன் ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனி படை தளபதிகளை நியமித்து படைகளை அனுப்புகிறாங்க. இவர்களுடைய நோக்கம் நாட்டை பிடிப்பது என்பது கிடையாது. அனுப்பி வைக்கப்பட்ட படை பிரிவினர் அந்தந்த பகுதிகளுக்கு சென்று கொள்ளை, சூறையாடுதல் போன்ற சிறு சிறு நடவடிக்கைகளை மட்டும் ஈடுபடுமாறு உத்தரவிடப்படுகிறார்கள். சிரியாவிலிருந்து கிளம்பிய இந்த படைகள் சூறாவளி போல அந்தந்த பகுதிகளுக்கு சென்று கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டு கணிசமான கனிமத்து பொருட்களுடன் திரும்பி வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. எல்லை பகுதிகளில் குழப்பத்தையும் அச்ச உணர்வையும் பாதுகாப்பற்ற சூழலை உண்டாக்குவதும் தான் இவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இவ்வாறு செய்வதன் மூலமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி பகுதியில் கெட்ட பெயரையும் பொருளாதார வீழ்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்பதுவும் அவர்களின் நோக்கங்களில் ஒன்றாக இருந்தது. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், எல்லை பகுதிகளில் குழப்பம் ஏற்பட்ட போது கூஃபா மக்கள் எந்தவித எதிர் நடவடிக்கையிலும் ஈடுபட முயற்சி செய்யவில்லை. மாறாக எதையும் கண்டுகொள்ளாதவர்கள் போல நடந்து கொண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபா மக்களை பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட அழைக்கிறாங்க. ஆனால் அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க யாரும் முன்வரவில்லை. ஆட்சியாளர் என்ற முறையில் கூட அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த மக்கள் கட்டுப்பட மறுத்துவிட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சிறு படையை தயார் செய்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க. ஆனாலும் அது எந்த பலனும் தரவில்லை. காரணம், முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் படைக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களின் படைக்கும் எண்ணிக்கையில் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தது. அதனால முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் கரங்களே அங்கே ஓங்கி இருந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பஸ்ரா ஈராக்கை துறந்து மக்கா மதீனா உள்ளடக்கிய ஹிஜாஸ் பகுதிகளிலும் மற்றும் யமன் பிரதேசத்திலும் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிட்ட சம்பவங்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.